வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இப்ப இன்றைய தொகுப்பில மிக மிக முக்கியமான விஷயம் சம்பந்தமா தான் பார்க்க போறோம். அதிலும் குறிப்பாக இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் மீண்டும் வடபகுதியிலே காணப்படுகின்ற மருத்துவத்துறை சார்ந்த அல்லது மருத்துவத்துறையிலே காணப்படுகின்ற குறைபாடுகள் தொடர்பாக தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருக்கிறார். அடுத்தபடியாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு தொடர்ந்தும் பேணப்பட்டு வருவதாகவும் அதே நேரத்திலே திருகோணமலையிலே காணப்படுகின்ற எண்ணெய் குதங்கள் இந்தியாவினுடைய கைவசமாகி இருக்கிறது. அதுதான் இன்றைய தொகுப்பினுடைய முக்கிய சாராம்சங்களாக இருக்க போகிறது. முதலாவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக மருத்துவத்துறை சார்ந்தும் மருத்துவத்துறையிலே காணப்படுகின்ற குறைபாடுகள் தொடர்பாகவும் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில்தான் இனி நேற்றைய தினம் கூட அவர் மிக முக்கியமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். வடபகுதியிலே அதுவும் குறிப்பாக கிளிநொச்சி, mullaitivu, மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த இந்த வைத்தியசாலைகளிலே இடம்பெறுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக அல்லது வைத்தியசாலைகளிலே என்னென்ன தேவையாக இருக்கிறது என்கின்ற விஷயம் தொடர்பாக அவர் தன்னுடைய கருத்தை பகிரங்கமாக வெளியிட்டிருக்கிறார்.
இப்போது ஃபேஸ்புக்கை தட்டி பார்க்க வைக்கல எங்களோட டாக்டர் வினோதன் அண்ணா, கன்சல்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர், அதோட எங்களோட ஆர்டிஹெச்எஸ் மன்னார், ஆர்டிஹெச்எஸ் கிளிநொச்சி அவருடைய போஸ்ட் ஒன்றை பார்த்தேன் நான். அந்த போஸ்டில் அண்ணா எழுதியிருக்கிறார் வந்து கிளிநொச்சி, mullaitivu மற்றும் மாங்குளம் வைத்தியசாலை, இந்த மூன்று வைத்தியசாலையும் வந்து ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது. ஆளணி பற்றாக்குறை வந்து srilanka பொறுத்த வரைக்கும் சுகாதாரத்துறை மட்டுமில்லை. உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லுறேன். 10-30 வருடங்களுக்கு முன்னம் 1990ஆம் ஆண்டு எங்கண்ட பில்டிங் என்ன மாதிரி இருந்துச்சோ அதுண்ட 20% தான் சுகாதாரத்துறையின் கட்டமைப்புகள் பெருசாயிருக்கு. ஹாஸ்பிட்டல் எடுத்து பார்த்தீங்கன்னா 20-30, 100ல் 20-30 தான் பெருசாயிருக்கு. ஆனால் ஆளணியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மூன்று மடங்காக கூட்டியிருக்கிறார்கள். 49,000 இருந்தது 1,51,000. 2022ஆம் ஆண்டு நான் அந்த ஒரு சின்ன ப்ரொபோசல் ஒன்று எழுதியிருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்கு. 1,52,000 கிட்டத்தட்ட ஆளணி வந்து சுகாதாரத்துறையில் ஒர்க் பண்ணிக்கொண்டு இருக்கு. ஆனால் அதை நீங்கள் அதே நேரம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்குல அந்த ஆளணி அந்த 50லேருந்து 150,000 போன மாதிரி வடக்கு கிழக்குல போயிருக்கான்னு பார்த்தா இல்லை. இப்போ என்ன டிசைட் பண்ணியிருக்கிறோம் என்றால் கிளிநொச்சி வைத்தியசாலை, மாங்குளம் வைத்தியசாலை, mullaitivu வைத்தியசாலை, இந்த மூண்டையுமே ஒரு அஃபெக்ஸ் சிஸ்டம் உண்டு. அது வந்து srilankaவில் பேரதினியாவில் ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணினாங்க. அதுக்கு பிறகு அது வந்து நான் நினைக்கிறேன் 2022ஆம் ஆண்டு அந்த கோவிட் வந்தோட ஹோல்ட் ஆயிட்டு. அபெக் சிஸ்டம் சொன்னால் ஒரு சென்ட்ரலா ஒரு ஜெனரல் ஹாஸ்பிட்டலை மத்தியில வச்சுக்கொண்டு அதுக்கு சுத்தி இருக்கிற சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலை அந்த ஹாஸ்பிட்டலோட ஜாயின் பண்ணி டிரான்ஸ்போர்ட் அதுல ஈஸி ஆக்குறது. சர்ஜரியை உதாரணத்துக்கு mullaitivu ல செய்கிறது, ஜினோப்ஸ் டெலிவரிஸை வந்து இதுல செய்யறது, கிளிநொச்சியில செய்கிறது, மற்ற பீடியாட்ரிக் சைக்காட்ரிக் அதுகளை வந்து மாங்குளத்துல செய்கிறது. அப்படி ஒரு சின்ன ஒரு மூன்று ஹாஸ்பிட்டலும் ஒண்டா ஒரு ஹாஸ்பிட்டல்னா மூன்று பாகம் மாதிரி இணைந்து ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி நாங்கள் அதை ஒரு முன்மொழிவு செய்திருக்கிறோம். ஸோ அது சம்பந்தமாகவும் அண்மையில் ஒரு மீட்டிங் ஒன்று டிஸ்கஸ் பண்ணப்பட்டது சுகாதார அமைச்சரோடையும் மற்றது செக்ரட்டரியோடையும். ஸோ எதிர்வரும் காலங்களில் இது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அது மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மெட்ட மெட்ட ஹாஸ்பிட்டல் சுகாதாரத்துறையின் இந்த சிங்க்ரனைசேஷன் வந்து செய்வோம் என்ற ஒரு நம்பிக்கை கொண்டு இருக்கு.
யாழ் போதனா வைத்தியசாலையிலே பணியாற்றிய பல திறமை வாய்ந்த வைத்தியர்களுக்கு என்ன நடந்தது அல்லது அவர்கள் அந்த வைத்தியசாலையை விட்டு கலைக்கப்பட்டதன் நோக்கம் என்னவென்கின்ற கேள்வியை எழுப்பியிருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள்.
எங்களோட டாக்டர்ஸ் கிண பேர் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்ல சர்ஜன்ஸ் மேர் பிஓஜி மேர்லாம் போய் வேறு நம்ம வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்ல எங்கள்கிட்ட படிச்சு, எங்கள்கிட்ட ஜெஃப்னால படிச்சு, எங்கள்கிட்ட தமிழ் சர்ஜன்ஸ் மேர் இவன் உங்களுக்கு தெரியும், ஆர்த்தோபெடிக் சர்ஜன் ஒரு வேளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பெரிய பிரச்சனை பட்டு அவருக்கு ஓட் கொடுக்காம அவர் பேட்டிக்கலோட போய் ஒர்க் பண்றாரு. எல்லா பாடமுமே கோல்டு மெடல் அடிச்ச ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன். அதுக்கு மூலம் உங்களுக்கு தெரியும் இன்னொரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன் ஒரு ஆள் வேர்ல்ட் ஃபேமஸ், ஆப்பிரிக்காவில் ஃபிளைட்ல போய் சர்ஜரி செய்துட்டு வர அளவுக்கு ஃபேமஸான ஒரு சர்ஜனை இங்கே நாங்கள் பிரச்சனைப்பட்டு யாழ்ப்பாணத்துல இருந்து தத்தினாங்க. அதை விட ஒரு வெஸ்கியூலர் சர்ஜனை இங்கே இருந்து தத்தினாங்க. அதை விட ஒரு பெஸ்ட் பீடியாட்டிஷியன் ஒரு ஆளை பேரோட சொல்றேன், குமுதினி மேடமே இங்கே இருக்கிற பீடியாட்டிஷியன்ஸ் வந்து தங்களுடைய பிரைவேட் போட்டியிலால ஆஸ்திரேலியாவுக்கு தினாங்க. அப்படி சாகசம் செய்த யாழ்ப்பாணம். ஸோ இப்படியான விடயங்கள்ல கோஆப்ரேட் பண்ணினா நல்ல மண் நினைக்கிறேன். அந்த கிளிநொச்சி, mullaitivu, வவுனியா இப்போ RDHS Vinothan அண்ணா இருக்கிறபடியா வினோதன் அண்ணா கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி செய்வார் நினைக்கிறேன். ஆகவே எதிர்வரும் காலங்களில் அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து, ஆனால் அந்த டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ ஒன்று இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ மாங்குளத்தில் இருக்கிற ஒரு ஆள் மாங்குளம் வைத்தியசாலைக்கு போய் வயிற்று நோய் வந்து போய் சர்ஜரி ஒன்று செய்ய போயிடும்னு சொன்னால் அவை கிளிநொச்சிக்கு அனுப்பணும். கிளிநொச்சி வைத்தியசாலையில் ஒரு ஆள் வந்து பிள்ளை பிறப்போன்னு சொன்னால் நார்மல் டெலிவரி என்றால் அங்கே செய்வினம், ஏர்ஜென்ட் என்றால் மாங்குளத்துக்கு அனுப்புறேன் அல்லது mullaitivu க்கு அனுப்புறேன் நிலைமையில ஒன்று இருக்கு. mullaitivu வைத்தியசாலையில் ஒரு குழந்தை பிள்ளை சம்பந்தமான டாக்டர் ஆள் தேவை என்று சொன்னால் அது அங்கே இல்லாட்டி பார்த்துட்டு மேலதிக சிகிச்சைக்காக மாங்குளத்துக்கும் mullaitivu க்கும் அங்கே எங்க எங்க டிசைன் பண்ணினோமோ அப்படி செய்யறது நல்லா இருக்கும். எதிர்வரும் காலத்தில் இது சம்பந்தமான மீட்டிங் ஒன்று நடந்து சுகாதாரத்துறையோட சேர்ந்து இதுகளுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், ஹெல்ப் பண்ணுவேன்.
அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் மிக தெளிவாக சொல்கிறார். என்னுடைய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் அல்ல. இன்று தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு அல்லது தமிழ் தேசியத்தை விற்றுக்கொண்டு இன்று பல அரசியல்வாதிகள் இன்று தமிழர் பரப்பிலே நடமாறி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் போன்றல்லாமல் என்னுடைய செயற்பாடு மக்களுடைய நலன் சார்ந்ததாகவே இருக்கிறது. ஆனால் அவர்களால் முடியாத எந்த ஒரு காரியத்தையும் நான் மிக எளிதாக செய்து தரக்கூடிய வல்லமை உடையவனாக இருக்கின்றேன் என்கின்ற செய்தியையும், அதே நேரத்திலே தமிழ் தேசியத்தை அல்லது தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை விமர்சிக்கின்ற விதமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்தது.
உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலிருந்து நேரடியாக சுகாதாரத்துறையில போய் கதைச்சு செக்ரட்டரியை மீட் பண்ணி, ஈவன் அமைச்சரை மீட் பண்ணி, டிப்யூட்டி மினிஸ்டரை மீட் பண்ணி உங்களோட பிரச்சனையில கதைச்சு எடுத்து தரது உங்களால மற்ற எம்பி மேலால முடியுமாண்டா, உங்களோட தமிழ் தேசியம் கதைக்கிற எம்பி மேலால முடியுமாண்டா செய்யுங்கோ. இல்லை நான் உங்களோட தம்பி, அடி அவன் எங்கட அர்ச்சுனா தானே, இல்லை எங்கட அர்ச்சுனா தானே என்று சொல்லி கேட்கறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். 0775569924 என்ற நம்பர். SMS பண்ணி, அண்ணா நான் 33rd அல்ல 31st 29 என் அப்பாயின்மெண்ட் சின்ன பிரச்சனையா இருக்கு, எனக்கு இந்த ஃபைனல் மாறு இல்லை என்றால் எனக்கு SMS பண்ணால் நீங்கள் என்னோட கதைக்கு வந்து நான் அதை செய்து தரேன்டாப்பா.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஆரம்பத்திலே இந்த தமிழ் தேசியத்தும் தமிழ் தேசியம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அல்லது தமிழ் தேசியத்தினுடைய அடி அத்திவாரம் என்னவாக இருந்தது என்ற சம்பவத்தை மையப்படுத்தி கொண்டுதான் இன்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய அரசியலை மேற்கொண்டு வருகின்றார் என்கின்ற விஷயம் உண்மையான விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில்தான் அவர் இன்று அந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை விமர்சிக்கின்ற சம்பவமும் அவராலே முன்வைக்கப்படுகிறது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே வடபகுதியிலே பணியாற்றுகின்ற வைத்தியர்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அல்லது வைத்தியசாலைகளிலே என்ன குறை ஏற்பட்டாலும் தன்னை தொடர்பு கொள்ளுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்கமாக வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கிறார்.
நான் எங்கட பட்சுக்கு உங்களுக்கு தெரியும் எம்பிரியாலஜி யாரோ என்கிட்ட ஒன்றை கால் பண்ணி கேட்கல, எனக்கு கவலையாக இருந்தது. எம்பிரியாலஜியில் எண்டோடம் மீசோடம் எக்டோடம் அண்டேக்க சரி மெடிசின் படித்ததெல்லாம் போயிட்டா என்ற ஒரு கவலையாக இருந்து, இல்லை பரவாயில்லை சனத்துக்கான தானே போனது போகட்டும், பொலிட்டிக்ஸ் செய்கிறோம், ஆனால் அந்த பொலிட்டிக்ஸ் நீட்டான பொலிட்டிக்ஸ் செய்வோம், மக்களோட அடிப்படை தேவை சம்பந்தமாக பொலிட்டிக்ஸ் செய்வோம்னு யோசிச்சிருக்கிறேன். டாக்டர்ஸில் பிரச்சனையும் கதைக்கிறது உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் GMOA என்று சொல்லி ஸ்ட்ரைக் பண்ண தான் போறீங்கன்னா நாங்கள் அதுக்கு ரெடி. இப்போ நாங்கள் பாராளுமன்றம் உங்களை என்ன வேணாம் பாராளுமன்றத்தில் வச்சு கழிப்போம், நீங்கள் எங்கே வேணாம் போய் வழக்கு போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் ஷர்ட்டோடையும் சரத்தோடையும் இருந்து பேஷண்ட் பார்க்கல, அது பிரச்சனை. பட் நல்ல டாக்டர்ஸ் 95 வீதமான ஆட்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு சின்ன சின்ன இஷ்யூஸ் ஏதாவது இருந்தா அது ஹாஸ்பிட்டல் இஷ்யூஸாக இருக்கட்டும், மினிஸ்ட்ரி லெவலில் இருக்கிற உங்களுக்கு ஃபாரின் ட்ரைனிங் போகிறதுக்கு உங்களுக்கு டிலே ஆகுதுன்னா என்ன சொல்லுங்க, நான் அதை கழிச்சு ஈஸியாக எடுத்து தரேன். உங்களை விரும்பினால் என்னோட உதவி கேட்கலாம். அது உதவி என்று இல்லாமல் ஒரு உரிமையோட கேளுங்க, அடி அவன் எங்கண்ட ஆள் தானே என்று. நான் அதே மாதிரி தான் இருக்கிறேன், நான் மாறையில. இப்போ எம்பி அர்ச்சுனா ஆண்டெல்லாம் அது அந்த வீடியோ வந்தது சம்பந்தப்பட்டவர் வந்து இதெல்லாம் கதைச்சு பிரச்சனைப்பட்டு இப்போ அண்ணா மேல காண்றேன், மினிஸ்ட்ரி கொரிடோர்ல காண்றேன்னா கதைக்கிறேன், நான் ஜூனியர்ஸ் கண்டா கதைக்கிறவங்க என்ன சில பேருக்கு அந்த ஒரு ஈகோ, ஏன் இவன்கிட்ட நான் கேட்பான்னு சொல்லி, நீங்க இங்க இருக்கிற வேற ஹாஸ்பிட்டல்ல இந்த என்ன வளங்கள் இல்லைன்னா என்னோட கதை எங்கோ எடுத்து தரக்கூடியதை நான் எடுத்து சிம்பிளா எடுத்து தரதுக்கு எனக்கு கேளு.
அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், இடம்பெறப் போகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே எனக்கு வாக்களிக்காவிட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் வேறு எவருக்காவது வாக்களிப்பவராக இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் என்னிடம் சொல்லுங்கள் என்கின்ற வகையில் தன்னுடைய அரசியல் பரப்புரையை இதனூடாக மேற்கொள்கின்ற விதமாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கிறது.
யாரால எங்க குத்தி முறிஞ்சாலும் மாத கணக்குல போகும். உங்களுக்கு நான் 1 வீக் 2 வீக்ல சொல்யூஷன் நான் எடுத்து தரேன். ஏனென்றால் அது எங்கண்ட வடக்கு கிழக்குல இருந்து எங்கண்ட ஒரு ஆள் எம்பியா இருக்கன்னு நீங்க நினைச்சா எனி டைம் கால் பண்ணலாம். இல்ல இந்த முறை உள்ளூராட்சி சபையிலையும் மாகாண சபையிலையும் எதிராக தான் வாக்கு போட போறீங்கன்னா போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் இன்று இலங்கையிலே பேசப்படுகின்ற முக்கியமான விஷயமாகவும் இருக்கிறது. திருகோணமலையிலே காணப்படுகின்ற 99 எண்ணெய் தாங்கிகளை இந்தியாவுக்கு இலங்கை அரசாங்கம் வழங்க இருப்பதாக அண்மையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய வாயால் தெரிவித்திருப்பதாக கூட இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்திலே இலங்கையிலே கொலனாவ முத்துராஜவலையிலே இருக்கின்ற எண்ணெய் தாங்கிகள் இலங்கையிலே வாழ்கின்ற மக்களுடைய பயன்பாட்டுக்கு போதுமானது. இருந்தாலும் கூடவே திருகோணமலையில் இருக்கின்ற 61 எண்ணெய் தாங்கிகளை இந்தியாவினுடைய பாவனைக்கு வழங்க இருப்பதாக கூட இந்த தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த கருத்துக்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்ற விஷயமும் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதயத்திலே கடந்த காலங்களிலே அல்லது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சியை பொறுப்பேற்ற பின்னர் திருகோணமலையிலே இருக்கக்கூடிய எண்ணெய் குதங்களை இந்தியாவுக்கோ அமெரிக்காவுக்கோ அல்லது திருகோணமலை சார்ந்தோ அல்லது இலங்கையினுடைய எந்த விதமான வளங்கள் சார்ந்தோ இந்தியாவுக்கோ அமெரிக்காவுக்கோ வழங்கக்கூடாது என்கின்ற ஒரு கருத்தையும் எதிர்க்கட்சிகள் அல்லது இந்த இலங்கையிலே இருக்கக்கூடிய பேரினவாத கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வந்ததும் பார்க்கக்கூடியது அல்லது அறியக்கூடிய விஷயமாக இருந்தது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.